பிரிவில்லா காதல். மௌனத்தின் நடுவில் உன் உருவம் விழுந்தது, மனதின் மூலையில் ஒரு காதல் எழுந்தது. நிழல்கள் கூட நிமிர்ந்து உன் பாதத்தை பார்த்தது, நேரம் கூட சிலிர்த்து என் கண்களை திருடியது. நேரம் கூட சிலிர்த்து என் கண்களை திருடியது. மழைத்துளியின் நீர் போல உன் புன்னகை சத்தம் போட்டது, இதயத்தில் அது ஓசை போல நித்தம் ஒலித்தது. எழுதும் எழுத்தின் வரிகளெல்லாம் உன்முகமாய் பதிந்தன, பதிவான நினைவின் தினங்களெல்லாம் உன் வாசமாய் மிதந்தன. காற்று கூட கேட்டு ரசிக்கும் நம் மௌன உரையாடலை, அன்பு கூட தொட்டு பார்க்கும் உன் நேச உரிமை தீண்டலை. நேசம் என்பது என் நேரத்தில் நான் ரசிக்கும் நிலவரம், காதல் என்பது உன் கண்ணில் நான் காணும் கலவரம், பாசம் என்பது ஒரு பார்வையில் நான் கொள்ளும் பரவசம். பாசம் என்பது ஒரு பார்வையில் நான் கொள்ளும் பரவசம். உன் கண்கள் தூண்டில் போடும், என் மனமோ கூச்சல் போடும், வார்த்தையில்லா ஒப்புதல் அது. பிரிவில்லா காதல் இது. மறந்திடாதே, பிரிவில்லா காதல் இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.